என்னடா இது எம்மா நேரம் ஆகுது விசில் வரத்துக்கு. சரி, இந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னு போய் பார்ப்போம். ஆ வருது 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 விசிலு வருது வருது விசிலு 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 போடு விசிலு. ஏய் வைஷ்ணவி வாடிங்க, வைஷ்ணவி வாடி, விசில் வந்துச்சு வாடி பொண்ணே.
ஏ வசந்தி, என்ன டீ முடிஞ்சிச்சாடி விசிலு? இறக்கில்லமாடி?
ஆ சூப்பராக வந்துக்குது. இறக்கி நல்லா சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிட வேண்டியது தான் இப்போ. வா வா ரெடி ரெடி வா.
ஏ எனக்கே ஆர்வமாக இருக்குதுடி. எப்படி இருக்க போதோ தெரியலடி. என் மாமியாக்காரி என்ன சொல்ல போறாரு தெரியலடி. கேட்கறதுக்கே ரொம்ப ஆசையாக கிடக்குதுடி.
சரிடி, நான் இப்போ குக்கரை நான் திறந்து வைக்கிறேன். உங்கள் மாமியார் எங்கே இருக்குதுன்னு போய் பார்த்து பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டில் எங்கன்னா போய் ஊர்க்கதை பேசின்னு இருக்கும்ல, அத்தை வாங்கோ, நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிங்களே, நாங்கள் ச நான் சமைச்சிட்டேன் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுன்னு வா. சரியா? நீ கூப்பிட்டுன்னு வந்து உட்கார வை, நான் அதுக்குள்ளே இதெல்லாம் எடுத்து வச்சு தட்டிலெல்லாம் போட்டு வைக்கிறேன், நீ போ.
ஏ உன் உதவிக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலடி எனக்கு. ரொம்ப thanks D Vasanthi.
சரி சரி, எனக்கு புகழ்னா பிடிக்காது, thanks சொன்னாலும் பிடிக்காது. நீ போடி, போய் ஆவர் வேலையை பாரு, போ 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 போ.
ஆ சரி டி சரி டி. நல்லா தூங்குறாங்க பாரு, நல்லா தூக்கம் பழகுதே. அத்தே அத்தே அத்தை எழுந்துருங்க அத்தே, எழுந்து சாப்பிடுங்க, எழுந்துருங்க. எம்மா இது என்னடி அம்மா எழுந்துக்க மாட்டேங்கிறாங்க பாரு, நல்லா தூங்கின்னு கிடக்குறாங்க. அத்தை எழுந்துருங்க அத்தே.
என்னம்மா என்ன கொஞ்ச நேரம் அசந்து தூங்க கூட விட மாட்டேன். என்ன ஏந்திரு ஏந்திரு சொல்லி கிடக்குற என்ன?
அத்தே நீங்க சொன்ன மாதிரி காலையில சொன்னீங்கல்ல, எனக்கு பிடிச்ச மாதிரி என்ன டிஃப்ரெண்ட்டாக செய்யினீங்களே, அதான் செஞ்சு வச்சிருக்கேன். அதுக்கு தான் எழுப்புனேன் ஏந்திருங்கன்னு.
என்னது டிஃபரன்ஸா செஞ்சு வச்சுக்கிறியா? சரி கொண்டா போ, எடுத்துட்டு வா போ, சாப்பிடுவோம்.
நான் எடுத்துட்டு வரேன், நீங்க ஏந்து உட்காருங்க.
இந்த சாப்பாடை சாப்பிட்டு அவங்க நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு புகழணும், அப்படியே சந்தோஷமா ஆகணும் எனக்கு. அதுதான் நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே.
என்னம்மா பார்க்கும்போது நல்லா இருக்குது சாப்பாடு. ஆஹா, கொண்டா கொண்டா.
இந்தாங்க அத்தே சாப்பிடுங்க.
ஆ, கொண்டா.
என்னடி வைஷ்ணவி, அத்தை சாப்பிட்டுன்னு இருக்காங்களா அவங்க மாமியாரு?
இல்லம்மா நான் சாப்பிட்டேன்ல, நான் குளிச்சுன்னு இருக்கிறேன். நானு பார்த்தா தெரியலையா சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டுங்கறாங்களான்னு வேற கேள்வி கேக்குறேன். ஆமா, நீ என்னம்மா பண்றீங்க? ஏண்டி வைஷ்ணவி, எப்ப வந்த உன் ஃப்ரெண்டு?
ஏன்டி நீ அங்கேயே இருக்க வேண்டியது தானடி, நீ எதுக்குடி இப்ப இங்க வந்த? இந்த கேள்வி அப்புறம் என்ன சொல்லும், தையா தக்கா தையா தக்கான்னு குதிக்கொண்டி. உன் ஃப்ரெண்டு நான் பண்றேன் உன் ஃப்ரெண்டு நான் பண்றேன் இங்க அப்படின்னு சொல்லுண்டி, சும்மாவே சொல்லும். நான் அங்கேயே இருன்னு நான் சொன்னேனேடி, ஏன்டி வந்த?
ஏய் பின்ன நான் செஞ்ச சமையல் அவங்க சாப்பிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நான் பார்க்க தேவையில்ல, நான் தாண்டி வரணும். என்னடி பேசுகிற?
அடி போடி, நீ சொல்றதும் கேட்க மாட்டே, என்ன அடி நீ? சரி வா, நான் தான் சொல்றாங்க பார்க்கலாம் வா.
ஏம்மா சாப்பாடு தான் போட்டு கொடுத்துட்டல, நீ போய் அங்க உட்காரு போ. ஏன் இங்கே நிக்கிற?
இல்ல அத்தை இல்ல அத்தை, நீங்க சாப்பிடுங்க, நாங்க கொஞ்ச நேரம் சும்மா நின்று கிடக்குறோம், நீங்க சாப்பிடுங்க.
ஆ சரி சரி, நில்லுங்க. ஞம் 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 ஞம். ஞம் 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 ஞம். அடி ஆத்தி, இது என்ன இது என்ன இது? ஐயோ, இது என்னம்மா சோறு, இது என்னம்மா சோறு, என் மண்டை வலிக்குதே, எம்மா எம்மா எம்மா. இருட்டி வர, இருட்டி வர.
எம்மா இது என்னடி அம்மா அப்படி பண்றாங்க?
ஏய் என்ன ஆச்சுன்னு தெரியலையடி பொண்ணு.
ஏய் என்னாட்டி இந்த மாதிரிலாம் பண்றாங்க, எனக்கு பயமாகுதுடி வசந்தி.
ஏய் இரு இரு, எனக்கும் அப்படித்தான் இருக்குது. ஒருவேளை அது ஆக்டிங் கீக்டிங் எதனா பண்ணுதா என்னன்னு தெரியலையடி எனக்கு.
அத்தே அத்தே நில்லுங்க அத்தே. அத்தே அத்தே பாத்ரூம்ல என்ன பண்றீங்க? கதவு திறங்க அத்தே. அத்தை கதவு திறங்க அத்தே பாத்ரூம்ல இருந்து.
அட கடவுளே, இந்த கேவி வேற என்ன அம்மா ட்ராமா பண்ணுக்குதே, என்ன பண்ண போதும் ஒன்றும் புரியலையே, எவ்வளோ டென்ஷன் ஆகுதே எனக்கு.
ஏ வசந்தி, எங்க அத்தை பாத்ரூம்ல இருக்கிறாங்கடி, கதவு தட்டுறேன் வரலடி இன்னும் வெளியா. ஏ சாப்பாட்டுல என்னாடி கலந்த ஒன்னும் புரியலையடி எனக்கு, என்னாடி சொல்ல போறாங்கன்னு தெரியலையடி.
ஏய், சாப்பாடு மேலலாம் ஒன்றும் குறை இருக்காது. அவங்களுக்கு என்ன வயிறு இரு சரியில்லாமல் இருக்கும். இரு வரட்டு கேட்கலாம் இரு.
ஏண்டி உன்னை என்னடி சொன்ன நானு? ஒரு சோறு ஆக்குடி, எதனா டிஃபரெண்டா செய்து சோறு ஆக்குன்னா என்ன நீ எனக்கு கொலை பண்றதுக்கு நீ பிளான் போடுற நீ? வரட்டு இருடி, என் புள்ள வரட்டு இருடி, உன் புருஷன் வரட்டு இரு. இன்னைக்கு நான் சொல்றேன் நான் அவன்கிட்ட நானு. என்ன நீ சமையலா செஞ்சுக்கிற? சமையலே கிடையாது, அது வாயில வச்சா ஏதோ மாதிரி இருக்குதுடி.
அத்தை நான் நல்லா தான் அத்தை செஞ்சேன். ஏன்னு தெரியல இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க. நல்லா செஞ்சேன், சூப்பரா செஞ்சேன் நானு.
நீ செஞ்ச சமையலுக்கு ஒரு வாய் ரெண்டு வாய் வச்சதுக்கே நான் பாத்ரூம்ல போய் இருந்துட்டு வரேன். இன்னும் நான் முழுசா சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, ஹாஸ்பிடல்ல தான் அட்மிட் ஆயிருக்கணும் போல இருக்குதே நானு. போதுமா போதும், நீ சமையல் செஞ்சதும் போதும், நீ இந்த மாதிரி என்ன டென்ஷன் பத்தினுக்கிறதும் போதும். போ, போய் உட்காந்து உன் ஃப்ரெண்ட் கிட்ட போய் வெட்டி கதை பேசு போ.
இல்ல அத்தை, நான் நல்லா தான் அத்தை செஞ்சேன். ஏன் அவ்வளோ கோவப்படுறீங்க நீங்க? நல்லா இல்லையா?
ஆமா நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டு வெளியில போய் ஒரு நாலு பேர்கிட்ட குத்து சாப்பிட வச்சு பாரு, நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சொல்லுவாங்க. வேணாம் வேணாம், நீ வெளிய இருக்கிறவங்களாம் கொடுக்க வேணாம். அப்புறம் அவங்க போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா என் தலை தான் உருளும், என் புள்ள தலை தான் உருளும். அந்த சோறு எடுத்துட்டு போய் கொட்டு கீழே. அட கடவுளே, இவ வைக்கிற தயிர் சோறு ரச சோறே நல்லா இருக்குமே. இன்னைக்கு நான் ஆசைப்பட்ட மாதிரி நானு அதுக்கு எனக்கு தேவைதான், இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும் எனக்கு. உடம்பு முடியலன்னு கொஞ்ச நேரம் படுக்கிற, படுக்க கூடாது, ஏந்திரு ஏந்தனு ஏந்தி ஏந்துக்க வச்சு இந்த மாதிரி எல்லாம் பண்ற ஆளுங்க பேர். ச்சே. ஏம்மா நான் போய் வெளியே கூட எங்கன்னா சாப்பிட்டுக்கிறேன். இந்த சோறு வேணாம், ஒண்ணும் வேணாம் எனக்கு.
ஏ இன்னாடி வசந்தி இந்த மாதிரி ஆயிடுச்சேடி, இன்னாடி பண்றது இப்போ?
ஏய், சாப்பாடுலாம் நல்லா தாண்டிக்குது, சும்மாவே குறை சொல்கிறாங்கடி உங்கள் மாமியார்.
என் புருஷனை நினைச்சாதாண்டி ரொம்ப கஷ்டமாகுது. எங்க வீட்டுக்காரர் வந்த உடனே எல்லாத்தையும் வத்தி வச்சிடும்டி இது. அவர் என்ன சொல்லுவாரு, ஏன் உனக்கு செய்ய தெரியாதா, ஏன் அப்படிலாம் பண்ணினுக்கிற, வேணுன்னே பண்றியா எங்க அம்மாவை, வேணுன்னே தானே நீ பண்ற அப்படின்னு சொல்லுவாருடி.
நீ அவர்கிட்ட எதுவும் சொல்லிக்காதடி. இது மொத்தத்தையும் எடுத்துன்னு போய் கொட்டிட்ட, நீ என்ன பண்ற? என்னங்க நானே அவ மொத்தத்தையும் சாப்பிட்டேன், அவங்க வந்து நல்லா தான் நான் செஞ்சு வச்சேன், சும்மாவே சொல்கிறாங்க நல்லா இல்லைன்ட்டு, நானே தான் நான் சாப்பிட்டேன் அப்படின்ட்டு நீ சொல்லு.
ஆமா நம்பிட்டாலும் போடி, மேற்கொண்டு மேற்கொண்டு என்ன கடுப்பேத்தின்னு கிடக்காதுடி நீ.
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை விட்ரி, நாளைக்கு வேற இன்னொன்று செஞ்சு தரட்டாடி. ஏய் என்னாடி பதில் சொல்லாமே போற, நாளைக்கு வேற ஒன்று செஞ்சு தரேன்டி. ஐயோ என்னான்னு தெரியலையே, கம்முனே போறாளே. சரி நம்ம அப்படியே பொறுமையாக போயிடுவோம் நம்ம வீட்டுக்கு.